ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் கனவுக்குள் காவலிருப்பேன் அத்தியாயம் இருபத்தி ஒன்பது. இந்த பொண்ணுங்களுக்கு மட்டும் எப்படித்தான் இப்படி ஐடியாவெல்லாம் வருமோ தெரியலை என்று வாயை பிளந்தான் தஸ்வின். வாஷ்ரூம் சென்ற அரண்யா வாஷ் பண்ணிவிட்டு திரும்பும்போது, ஹலோ அரண்யா சித்தார்த்தன் என்று சொல்லிக்கொண்டு கன்யா போய் நிற்க, அவள் சொன்ன வார்த்தையை கேட்டு ஒரு நிமிடம் அதிர்ந்துதான் போனாள் அரண்யா. ஆமாம், ஏனென்றால் அவளுக்கும் சித்தார்த்துக்கும் திருமணமானது அவள் பக்கம் ரெண்டு பேருக்குத்தான் தெரியும். ஸ்ரேயா, ஏ சிவா, அவன் பக்கம் உடன் வேலை செய்த இன்ஜினியர்கள் மூன்று பேருக்கு தெரியும். அவர்களெல்லாம் ஆண்கள். அவர்கள் திருமணத்தின் போது ஃபோட்டோ எடுக்கும்படியான செல்போன் வசதி எல்லாம் அப்போது இல்லை. வெறும் பட்டன் ஃபோன் தான். ஃபோட்டோ எதுவும் எடுக்கலை. அப்புறம் எப்படி இவளுக்கு என்னை தெரியும் என்று புரியாமல் அரண்யா பார்க்க, ரொம்ப மண்டையை குழப்பாதீங்க, உங்களுக்கு என்ன தெரியாது, இப்போத்தான் முதன் முதலாக ரெண்டு பேரும் சந்திக்கிறோம் என்றாள் கன்யா. ஓ, அப்போ நீங்கள் யாரு என்றாள் நேரடியாக அரண்யா. ம், ரொம்ப ஸ்மார்ட் தான் நீங்கள். இல்லைனா மொத்த குடும்பத்தையும் ஏமாத்திட்டு தூக்க மாத்திரையை பாலில் கலந்து கொடுத்துட்டு அத்தனை வைர நகை, வைர தங்க நகை, வெள்ளி பாத்திரம் அத்தனையும் சுருட்டிக்கிட்டு காரில் உங்கள் நண்பர்களை வர வச்சு எஸ்கேப் ஆகி இருக்க முடியுமா என்ன என்று அவள் சொல்ல, நடந்த அத்தனையும் பக்கத்தில் இருந்து பார்த்த மாதிரி சொன்ன கன்யாவை கூர்ந்து பார்த்தாள் அரண்யா. நாத்தனார்களை ஓரளவு அவளுக்கு ஞாபகம் இருக்கு. ஏன்னா இவள் பின்னாடியே அவர்கள் தெரிந்ததால் அவர்களை நன்றாகவே ஞாபகம் இருக்கு. இவள் அவர்கள் அவர்கள் இல்லை. அப்ப யாரு என்ற கேள்விதான் வந்தது. அதற்குள் வேறு யாரோ இரு பெண்கள் அங்கே வர அவர்கள் பேச்சு தடைபட்டது. உங்கள் ஃபோன் நம்பர் அட்ரஸ் கொடுங்க, நான் இந்த ஹோட்டலில் தான் மூணு நாளாக தங்கியிருக்கிறேன் தங்க தங்கியிருக்கேன் என்றாள் கன்யா. அவள் இப்படி சொன்னதும், அப்ப இவள் பெரிய பார்ட்டி தான் போல, என்ன ஏதுன்னு தான் கேட்டு பார்ப்போமே என்ற அரண்யா தன் ஃபோன் நம்பர் அட்ரஸை கொடுத்தவள், நாளைக்கு நானே உங்களை பார்க்க இங்கே வரேன் என்றாள். அதுவும் நல்லது, எனக்கு சென்னை அவ்வளவு பழக்கம் இல்லை, தனியாக போகிறது கஷ்டம், வாங்க ஃபோன் பண்ணிட்டு வாங்க என்றாள். இருவரும் உள்ளே போய்விட போன பின் அரண்யா கன்யாவை பார்க்க அவள் தஸ்வினுடன் பேசிக்கொண்டு இருந்தாள். இவன்தான் இவள் புருஷன். புருஷனா? இவனை எனக்கு தெரியாதே, இவள் யாராயிருக்கும் என்று அவர்களை பார்த்தபடியே இருக்க அவள் அருகே நின்ற ஸ்ரேயா, என்னடி ஏன் அவங்களை இப்படி பார்க்குற என்றாள். ம், சொல்றேன், அவங்கள நல்லா பார்த்துக்க என்றாள். ஸ்ரேயா அவர்களை பார்க்க, நல்லா பச உள்ள பார்ட்டி போலடி, அவ உட உடம்புல இருக்கிறது எல்லாம் வைரம்தான், அந்த ஆளும் பார்க்க நல்லாத்தான் இருக்கான் என்றபடி பார்த்தாள். என்ன கன்யா, அவங்க கூட போனியா? ம், பேசினேன். ஆனால் யார் எவர் என்ன என்று பேசுறதுக்குள்ள ஆட்கள் வந்துட்டாங்க, பேச முடியலை. ஆனால் ஃபோன் நம்பர் வாங்கிவிட்டேன், அப்புறம் பேசலாம் என்றாள். தஸ்வின் அவர்களை ஃபோட்டோ எடுத்தான். மறுநாள் அவன் மறுநாள் அவன் ஃபோனில் பேசலாம், நாம இன்னைக்கு நைட்டு ஊருக்கு கிளம்பணும் என்றான். ஓகே, நான் பேசுகிறேன், நீங்கள் உங்கள் வேலையை பா முடிச்சுட்டு வாங்க, நாம் இன்னைக்கு எங்கேயும் போக வேண்டாம், எனக்கும் உடம்பு நல்லா இல்லை என்றாள். டாக்டரை வர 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 சொல்லவா என்று அவன் கேட்க, வேண்டாம், நானே பார்த்துக்கிறேன், தலைவலிதான் என்றாள். தஸ்வின் போய்விட இவள் அரண்யாவிற்கு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ண ஏதோ வந்துட்டேன் என்றாள். அன்று ட்ரிங்க்ஸ் பார்ட்டி தொடங்கியதும் கன்யா கணவனுடன் அறைக்கு சென்றுவிட அரண்யா வழக்கம்போல் குடித்துவிட்டு அங்கே ஆண்களுடன் ஆட்டம் போட்டாள். ஸ்ரேயா லைட்டாக குடித்தாலும் அந்த பெண் பக்கத்திலேயே இருந்தாள். அவள் அரண்யா சித்தார்த்தின் மகள் நிஷு. இவளை இதுவரை ஸ்ரேயா ஸ்ரேயா பிரிந்து சென்றதே இல்லை. மறுநாள் காலை எட்டு மணிக்கு மேல் எழுந்த அரண்யாவிடம் யார் இவர்கள் என்று கேட்க, அது தெரியலை என்றவள் கன்யா பேசினதை சொன்னாள். அப்ப அந்த குடும்பத்துக்கு வேண்டியவள் போல, அந்த ஊர்க்காரியா சொந்தக்காரியா கூட இருக்கலாம். சரி போய் என்னன்னு கேட்டுட்டு கேட்டுட்டா போச்சு என்றாள் ஸ்ரேயா. அப்படித்தான் அவர்கள் நிஷு டான்ஸ் கிளாஸ் போன பிறகு ஆட்டோ பிடித்து கிளம்பினார்கள். அந்த ஹோட்டலுக்கு போகும்போது இவர்களுக்காக அந்த ஹோட்டலின் முன்புற தோட்டத்தில் நின்றாள் கன்யா. அவள் அப்படி நிற்க காரணம் அரண்யா இப்ப எப்படி இருக்கா என்று தெரிந்து கொள்ள. நேற்றே அவளும் அவள் மகளும் அவள் மகளும் ஃபேஷன் நகைகள் தான் போட்டிருந்தார்களே தவிர தங்கம் எதுவும் இல்லை. அவர்கள் போட்டிருந்த உடையும் மாடர்னாத்தான் இருந்தது, ஆனாலும் பிராண்டட் இல்லை. ஆக இந்த அரண்யா வசதியா ஒன்றும் இல்லை. ஆனாலும் அவ எந்த காரில் வர்றா, சொந்த காரா என்று பார்க்கலாம் என்றுதான் முன்புற தோட்டத்தில் வந்து வாசலில் வரும் எல்லா வாகனங்களையும் பார்க்கும்படி நின்றாள். அவர்கள் ஆட்டோவில் வந்து இறங்க, ஆக இவகிட்ட இப்ப ஒன்றுமே இல்லை. ம் இவ பெரிய பேராசக்காரி, திருடி, அது நல்லா தெரியும். இவளை பேச விட்டுத்தான் இவளை பற்றி இன்னும் தெரிந்து கொள்ளணும் என்று அவள் வேற ஒரு வழியா லிஃப்டில் ஏறி தன் அறைக்கு சென்று விட்டாள். கன்யா கணவனுடன் வெளியூர் போகும்போது மாடர்ன் உடைகள் உடுத்துவாள். எப்போதுமே நல்ல பிராண்டட் துணிகள் தான் எடுப்பாள். இன்னும் சிம்பிளாக இருந்தாலும் காஸ்ட்லியான பிராண்டடு கவுன் போட்டு மெல்லிய மேக்கப் போட்டு இன்று புதிதாக இன்று புதிதாக வீட்டில் இருக்கும்போது போடக்கூடிய மாதிரியான சின்ன வைர நகைகள் போட்டு இருந்தாள். வெளியே வந்தால் இப்படி எல்லாம் பந்தா காட்டுவது கன்யாவினுடைய இயல்புதான். உள்ளூரில் காட்டினால் எல்லாம் சித்தார்த்தின் சம்பாத்தியம், அதுதான் வேட்டு விடுறாங்க என்று பேசுவார்களே. சித்தார்த்தும் தீபாவளி, பொங்கல் திருவிழா, தம்பியின் பிறந்த நாள், பிள்ளைகளின் பிறந்த நாள் இவற்றிற்கு லட்சக்கணக்கில்தான் உடை எடுத்து சொல்லி கொடுப்பான்.
கன்யா அவர்களை பார்த்த மாதிரி அவர்களும் இவளை பார் பார்ப்பார்கள் என்றுதான் இவளும் இப்படி ட்ரெஸ் பண்ணினாள். ஆனால் அரண்யா ஸ்ரேயா சாதாரண ஜீன்ஸ் டாப்பில் தான் வந்தார்கள். கன்யா கணவனிடம் அடம் பிடித்து இந்த ராயல் ஷூட்டை கேட்டு வாங்கி இருந்தாள். எப்பவும் நார்மலான அறையில்தான் இருப்பார்கள். இன்று இவர்களை சந்திக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த ராயல் ஷூட் அரை நாளுக்கு எடுத்தார்கள். மாலை ஏழு மணிக்கு ரூமை வெக்கேட் பண்ணி கிளம்பி விடுவார்கள். அங்கே அவள் போய் அமர்ந்த பின் அவர்கள் ரூம் பெல் அடிக்க ஒயிலாக வந்து திறந்தாள் கன்யா. ஹாய், welcome என்று அவர்களை வரவேற்றாள். ப்ளீஸ் உட்காருங்க என்றவள், என்ன குடிக்கிறீங்க என்று கேட்டு ஆர்டர் பண்ணினாள். ஸ்ரேயா அரண்யா இந்த மாதிரி ரூம்களில் தங்கி இருக்கிறார்கள் தான், எப்போதாவது பெரிய நடிகர்கள் ப்ரொடியூசர்களுடன். எனவே பெரிதாக ரூமை கண்டு அலட்டலை என்றாலும் இந்த அறையின் வாடகை என்ன என்று தெரியாதவர்களா அவர்கள்? அதே மாதிரி கன்யாவின் நகை உடை நடை உடை வைர நகை அனைத்தையும் பார்த்தார்கள். ம், பார்ட்டி பெரும் வசதியான பார்ட்டி தான் போல என்று நினைத்து கொண்டார்கள். அப்புறம் நீங்க யாரு என்றாள் கன்யா. அரண்யா நேரடியாக சித்தார்த்தின் தம்பி மனைவி என்றாள் கன்யா. ஓ, அந்த ஒடிசலான பையனா? அவன் அவன் என்கிட்ட பேச மாட்டான், நானும் பேசினது இல்லை, அதுதான் அவனை எனக்கு அடையாளம் தெரியலை போல. சரி, என்ன எதுக்கு நீங்க பார்க்கணும் என்று அவள் கேட்க, என்ன இப்படி கேட்டுட்டீங்க? நீங்க திருடுனது தெரியும், நீங்க திருடிக்கிட்டு வந்ததெல்லாம் பல மடங்கா அவங்க சித்திக்கு உங்க வீட்டுக்காரர் திருப்பி கொடுத்துட்டார். ஆனா நீங்க அவருடைய மகளை வயிற்றில் சுமந்துக்கிட்டு வந்துட்டீங்க. இது அவருக்கு தெரியாமலே போச்சு. இப்போ உங்க மகளை பார்த்ததுமே என் புருஷன் கண்டுபிடிச்சிட்டாரு. இனி அவர் அண்ணன் கிட்ட சொன்னா அவர் என்ன செய்வாருன்னு சொல்ல முடியாது. நீங்க நினைக்கிற மாதிரி சித்தார்த் இப்ப சாதாரண ஆள் இல்லை. சென்னை, கோவை, மதுரை, திருநெல்வேலி, அப்புறம் எங்க ஊரிலேயே பெரிய கம்பெனி வச்சிருக்கிறாரு, எம்எஸ் பில்டர்ஸ். நெட்டில் போட்டு தேடி பாருங்க, வரும். அப்படிப்பட்ட அந்தஸ்தில் இருப்பவர் தன் ஒரே மகளை விட்டு விடுவாரா என்று கேட்க, அதுக்கு பெத்து கஷ்டப்பட்டு வளர்த்து இப்போத்தான் நான் என் கனவுகளை அடைய முயற்சி செய்யும் போது வந்தா இந்தா எடுத்துக்கோ என்று தூக்கி கொடுப்பேனா நான் என்று அரண்யா கேட்க, நீங்க கொடுப்பீங்க என்று காத்துக்கிட்டு இருக்கிற ஆள் அவர் இல்லை. அவர் அந்த நிலையிலும் இப்ப அவர் இல்லை. உங்க பெண்ணை உங்களுக்கே தெரியாமல் கொண்டு போய்விடுவார். நீங்க போலீஸுக்கு போனாலும் எந்த பிரயோஜனமும் இருக்காது. ஏன்னா அதிகாரம் என்பது ஆளும் வர்க்கத்திடம் இல்லை, ஆளும் வர்க்கத்தவர்களை ஆட்டி படைக்கும் பணம் படைத்த முதலாளிகளிடம்தான் இருக்கு.
முதலாளிகளிடம்தான் இருக்கு. எலெக்ஷன் வருது என்று உண்டியல் தூக்கும் கட்சிகளும் நம்ம நாட்டில் இருக்கு. சூட்கேஸ் கைமாறும் ஆட்சிகளும் கட்சிக்காரர்களும் இருக்கிறாங்க. சூட்கேஸிடம் சூட்கேஸில் அவரிடம் பணம் வாங்கி கொள்ளும் அரசியல்வாதி அரசியல்வாதிகள் உங்களுக்கு என்ன நியாயம் செய்வார்கள்? உங்களுக்கு எதுவுமே செய்ய மாட்டார்கள். நாம தான் புத்திசாலித்தனமாக நடந்துக்கணும் என்று கன்யா சொல்ல, அரண்யா அவளை புரியாமல் பார்க்க, ஸ்ரேயா பட்டென்று, நீங்க யார், யார் பக்கம் என்றாள். நான் யார் பக்கமும் இல்லை. ஆனால் உங்களுக்கு நான் ஒரு உதவி செய்தால் பதிலுக்கு நீங்க ஒரு உதவி செய்வீங்க, செய்யணும். அந்த அடிப்படையில் தான் இந்த மீட்டிங். சரி சொல்லுங்க, நாங்கள் என்ன செய்யணும் என்று ஸ்ரேயா கேட்க, என் புருஷன் தன் அண்ணன் கிட்ட உங்கள் மகளை பற்றி சொல்லாமல் என்னால் ஒரு நாலு நாள் சமாளிக்க முடியும். அதற்குள் நீங்களே அங்கே வீட்டுக்கு வந்துருங்க. வந்து என்று அரண்யா கேட்க, உங்கள் பொருளாதாரம் எந்த அளவு இருக்கு என்று உங்களை பார்த்ததுமே நேற்றே நான் தெரிந்து கொண்டேன். இன்று நீங்கள் ஆட்டோவில் வந்ததும் எனக்கு தெரியும். இப்போ உங்களுக்கு மிகவும் பண தேவை இருக்கு. அது அவர்கிட்ட நிறைய இருக்கு. உங்கள் மகள்தான் அதற்கெல்லாம் வாரிசு. எப்படியும் உங்கள் மகளை சட்டப்படியோ மிரட்டியோ அவர் கூட்டி போய் விடுவார். அதற்கான பலம் அவரிடம் இருக்கு. எதிரி நம்மை விட பலசாலியா இருந்தா நமக்கு அவனால் சாதகம் உண்டு என்றால் நாமளே போய் சரண் அடைகிறது தான் நல்லது. நீங்களே எதிர்பார்க்காத நேரம் உங்கள் மகளோட வீட்டிற்குள் நுழை உங்கள் மகளோட வீட்டிற்குள் நுழைந்தால் அங்கே அனைவரும் அதிர்ந்து போவார்கள். சித்தார்த் பற்றி சொல்லவே வேண்டாம், சரியா? என்னால் எல்லாம் அந்த பட்டிக்காட்டில் அவர் கூட வாழ முடியாது. பணம் இல்லை என்றாலும் நான் அந்த ஊருக்கு வரமாட்டேன் என்றாள் அரண்யா. என்ன இவங்க எவ்வளவு முட்டாள்தனமாக பேசுகிறாங்க. இவங்க தயவு அவருக்கு தேவையில்லை. அவர் உங்களை ஒரு நாளும் ஏற்றுக்க மாட்டார். இப்போவும் உங்களை மட்டும் பார்த்திருந்தா என் புருஷன் உங்களை கண்டுக்காம போயிருப்பாரு. ஆனால் உங்க கையில் இருக்கும் துருப்புச் சீட்டே உங்க மகள்தான். அவளுக்காக சித்தார்த் கோடி கோடியா கொட்டி கொடுப்பார். அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க என்றாள். சரி, வந்த பிறகு என்னாகும் என்று ஸ்ரேயா கேட்க, கண்டிப்பா உங்க பெண்ணை அவர் கேட்பார். அதற்காக எத்தனை கோடி நீங்க கேட்டாலும் கொடுப்பார். வாங்கி கொண்டு போங்க. என்னது என்று ரெண்டு பெண்களும் ஒரே நேரத்தில் கேட்க, ஏன் இப்போ உங்க மகளுக்கு பதினாலு வயசு, இன்னும் நாலு வருஷத்துல மேஜர் ஆகிடுவா. அப்போ உங்க பொண்ணு அவ அப்பா கிட்ட சொத்தை கேட்டு வாங்கிக்கலாம். ஆனால் அதில்தான் ஒரு சிக்கல் இருக்கு. என்னது? அவருக்கு கல்யாணம் ஆகிடுச்சு. அது எப்படி டைவர்ஸ் வாங்காம கல்யாணம் பண்ண முடியும் என்று ஸ்ரேயா கேட்க, எனக்கு அது தெரியாது. உங்க பெண்ணுக்கு பதினெட்டு வயசு வந்த பிறகு நீங்க சட்டப்படி சொத்தை கேட்கும்போது ரெண்டாம் தாரத்திற்கு குழந்தை பிறந்திருக்கும். இப்போ உங்களுக்கு மகள் இருக்கிறது தெரிந்தால் அந்த ரெண்டாந்தாரம் அவருடைய சொத்துக்களை அவர் பெயர் அவள் பெயரிலேயோ அல்லது அவளுக்கு பிறக்கும் பிள்ளையின் பெயரிலேயோ ஈஸியாக எழுதி வாங்கிக்குவா. நீங்கள் முதலில் சுதாரித்து எனக்கும் என் மகளுக்கும் எனக்கும் எங்க என் மகளுக்கும் தான் முதல் உரிமை அப்படின்னு நீங்களா வந்து கேட்டால் அவர் பணமோ சொத்தோ கொடுப்பார். அது சொத் பணமாகவோ சொத்தாகவோ உங்கள் கைக்கு வந்த பிறகு நீங்கள் அங்கே இருந்து வந்துருங்க, அவ்வளவுதானே. நீங்கள் அங்கே இருக்கணுன்ற அவசியம் இல்லையே என்றாள் கன்யா.